அரிசி உப்புமா பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பாருங்கள். மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து பச்சரிசி வந்து நமக்கு உடச்சரிசியாக இருந்தால் பெட்டராக இருக்கும். ஸோ ஒரு டம்ளர் பச்சரிசி, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். என்கிட்ட உடச்சரிசி இல்லை. ஸோ த நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டேன் பத்து நிமிஷம். ஊறினதுக்கப்புறம் கையாலேயே மசிச்சு விட்டேன். மசிச்சு விட்டால் அரிசி வந்து என்னோடய அரிசி வந்து உடைய ஆரம்பிச்சிடும். இன்கேஸ் உங்களுக்கு உடையலை அப்படின்னா மிக்சி ஜாரில் மாற்றி பல்ஸ் மோடில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே சிம்பிள் தான். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெயில் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே போட வேண்டியதான். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இதில் நான் அடிஷ்னலாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா மிளகும் ஜீரகமும் சேர்த்துருக்கேன். நார்மலாக உப்புமாவில் சேர்க்க மாட்டாங்க, பட் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா உப்புமாவோட ஃப்ளேவர் மாறிடும். ஸோ கொஞ்சமாக வாசத்துக்காக மிளகு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் உப்பு, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி வைப்பேன் அரிசி உப்புமாக்குனாக்கா. நீங்கள் ரெண்டு டம்ளர் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப வெற வெறையாக இருக்கும். அதனால் நான் மூணு டம்ளர் தண்ணி வச்சுப்பேன். நீங்களும் இந்த ரேஷியோலேயே ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே உப்புமா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்படி அரிசியும் உப்புமாவும் ஒன்றா சேர்ந்து வந்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மேலே ஏதாவது வெயிட் இருந்தால் வச்சுக்கோங்க. அப்புறம் மெயினாக வந்து இந்த உப்புமா செய்யும் போது பாத்திரம் வந்து அடி கனமாக இருந்தால் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான அரிசி உப்புமா ரெடி.